My channel ஜிம்காட்டி. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். பொங்கல் தொகுப்பு எப்போ வழங்க போகிறாங்க, அதுக்கான தேதி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் வந்து இந்த பதிவில் நம்ம முழுசையாக வந்து பார்க்க போகிறோம். பொங்கல் பண்டிகைக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து முழு கரும்பு ஆகியதோட வழங்க இருக்காங்க. அதோட ஒரு பெரிய சர்ப்ரைஸும் நம்மளுக்கு இந்த பொங்கலுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். தமிழர்களோட பண்டிகையான பொங்கல் திருநாளை வந்து எல்லாருமே வந்து நம்ம சிறப்பாக கொண்டாடிட்டு வரோம். தமிழக அரசு வந்து ஆண்டுதோறும் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் தொகுப்பு வந்து வழங்குறாங்க. இது வந்து நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் அந்த வருஷத்துல இருந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, மொனதனை இருபது பொருட்கள் வந்து நம்மளுக்கு கிடைச்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, அப்புறம் வந்து ஒரு கரும்பு, ஆயிரம் ரூபாய் ரொக்க பணமும் வழங்குச்சு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து முழு கரும்பு எல்லாமே வந்து நம்மளுக்கு கிடைச்சிச்சு. அதோட ரூபாய் ஆயிரம் ரூபாய் வந்து வழங்குனாங்க. ஆனால் இந்த ரொக்கத்தொகையை வந்து மத்திய மாநில அரசு ஊழியர்கள் வந்து வருமான வரி செலுத்துறவங்க, பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியறவங்க, சர்க்கரை அட்டைதாரர்களுக்கெல்லாம் வழங்கலை. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த பொங்கல் பண்டிகைக்கு ரொக்க பரிசுமே வந்து நம்மளுக்கு தரலை. இதுக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா வரும் பொங்கல் பண்டிகைக்கு தமிழக அரசு வந்து ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து முழு கரும்பு இதெல்லாம் வழங்க போகிறாங்க. அதோட வந்து ரொக்க பணமும் வழங்குறதா வந்து தமிழக அரசு வந்து முடிவு செய்திருக்கிறதா ஒரு தகவல் வந்து ரொம்பவுமே பரபரப்பாக இப்போ வந்து போயிட்டு இருக்கு. ஹாட் டாப்பிக்காக இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுதான் இருக்கு. அது வந்து எவ்வளவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கணிப்பு வந்து போயிட்டு இருக்கு. அது என்ன, அது ஒரு ஆயிரமா இல்லை ரெண்டாயிரமா, அப்படி இல்லைன்னா மூவாயிரமா, அப்படி இல்லைன்னா ஐயாயிரமா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்புல வந்து பல விதமான வீடியோக்கள் வந்து இப்போ வெளிவந்த வண்ணமாவே இருக்கு. ஆனா இதை பத்தின எந்த விதமான முக்கியமான அதாவது முடிவான ஒரு தகவலுமே இன்னும் வந்து எந்த ஒரு தகவல் தளத்திலையும் வெளிப்படப்படல. இந்த விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிகாரப்பூர்வமா அறிவித்தாதான் நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த பொங்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரொக்க பணம் வந்து கிடைக்கிறது மட்டும் உறுதியா இருக்கு. அதுக்கான அறிவிப்பை வந்து நம்ம முதலமைச்சர் வந்து வெளியேற்ற வரைக்கும் நம்ம வந்து ஆஹ் கொஞ்சம் கம்முன்னு தான் இருக்கணும். அடுத்த வாரம் அப்படி இல்லைன்னா ஜனவரி மாத தொடக்கத்திலேயே வந்து நம்மளுக்கு அறிவிக்கலாம். இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் தேதியா தேதி வந்து அறிவிச்சிருக்காங்க. இது குறித்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது இந்த நெசவு தொழில் இருக்கும்ல, அந்த இத அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழக அரசோட பொங்கல் தொகுப்பு வந்து இப்ப ரொம்பவுமே ரெடியா இருக்கு. முதலமைச்சர் வந்து முறைப்படி அறிவிச்ச உடனே நம்மளுக்கு விநியோகம் உடனே தொடங்கும். அந்த தேதி வந்து ஜனவரி பத்தாம் தேதி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் வந்து ஒரு தகவல் வந்து பரவிட்டு இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகை ஐயாயிரம் வழங்கப்படுமா அப்படிங்கிற செய்தி தான் வந்து இப்போ வந்து ரொம்பவுமே ஒரு பிரபலமான ஒரு நியூஸா வந்து போயிட்டு இருக்கு. இந்த ஐயாயிரம் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து கிடைச்சிச்சு அப்படின்னா ரொம்பவுமே வந்து நல்லா இருக்கும். ஆஹ் அது வந்து நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்க குடும்பங்கள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து அவர் முதலமைச்சர் வந்து வழங்குவாரா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு கருத்து கணிப்பா இருந்து இப்போதைக்கு இருக்கிற இந்த சோசியல் மீடியால வந்து போயிட்டு இருக்கு. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்தோடனே நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கான அப்டேட் வந்து வந்துடும்.